இந்த நாட்டுல வந்து தமிழ்நாடு நீங்களான தேசிய படை எரிப்பு போராட்டத்தை நாங்கள் அதை மறுக்கிறோம் என்பதை எரித்தவர் பெரியார்.
ஆமா.
அதை இவர் சொல்ற சோகால்டு இவருடைய தந்தை பாட்டனோ தந்தையோ தெரியல, சீபா ஆதித்தனாரும் கூட அந்த போராட்டத்தில் இவரோடு கலந்து கொண்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் போயிட்டாரு. அப்புறம் போயிட்டு அது எழுதினாரு. திருப்பியும் போய் திமுகவில் தன் கட்சியை கலைத்து விட்டு திமுகவில் அப்படிதான் அறிவிச்சுட்டு போனார். நாம் தமிழர்.
இந்த ஏன் தேவை இன்ப திராவிடம் சீபா ஆதித்தனார் அந்த வரைபட எதிர்ப்புக்கு முன்னாடி செஞ்சாரா, அதுக்கப்புறம் எழுதினாரா?
பின்னால தமிழீழ பேரரசுன்னு ஒண்ணு எழுதினாரு. தமிழ் பேரரசு.
ம்.
அப்ப இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடும் இலங்கையில் இருக்கிற ஈழத்தமிழகமும் சேர்ந்த பேரரசு அவர் சொன்னது.
ம். ம்.
இப்ப அதே சொல்லட்டுமே, அவங்க தாத்தா சொன்னது தானே, அந்த பேர் கொடுத்தவர் சொன்னது தானே, சொல்லட்டுமே அதை.
ம். ம். ம்.
அதை கூட இது வரைக்கும் பேசாம என்ன சீபா ஆதித்தனார் பேரை மட்டும் வாங்கிக்கிறதா என்ன?
ம்.
அதை பேசுவதில்லை இவங்க. ஆனால் பெரியாரை பற்றி இறுதி வரை பேசிக் கொண்டிருந்த பெரியாரை பற்றி வடவர் எதிர்ப்பை 1951 இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் மட்டுமல்ல, வகுப்பாரி உரிமை போய்விட்டது என்ற போராட்டம் அல்ல, வடவர் சுரண்டல் எதிர்ப்பு மாநாடுகளையும் சுரண்டல் போராட்டங்கள் நடத்தினார்கள்.